Welcome to Pushpawin Maadi Thottam. ரொம்ப நாள் ஆசை மாடி தோட்டத்தில் இந்த வெண்டைக்காய் வளர்க்கணும்னு சொல்லிட்டு விதை பல முறை வாங்கி போட்டிருக்கேன். செடி வரும், ஆனால் காய் வைக்கிறதுக்குள்ளேயே செடி பூச்சி தாக்கத்தில் அடிபட்டுரும். இந்த வாட்டி இதை வளர்த்துட்டேன், அறுவடை பண்ணுறேன். ஒரே ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நாலு காய் அறுவடை பண்ணியிருக்கேன். கட் பண்ணி கொஞ்சம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். முத்தினாலும் ஆக மொத்தம் நல்லா பெருசாக வளரட்டும்னு விட்டு வச்சேன் நான். எவ்வளோ தூரத்துக்கு வளர் தண்ணிட்டு பாருங்க, கிட்டத்தட்ட முக்கால் அடி இருக்குங்க. இன்னும் ஒரு காய் இருக்கு. இந்த காய் இதையும் பறிச்சுக்கலாம். இது கொஞ்சம் இளம் காய் பறிச்சுட்டேன். இங்கே வச்சுட்டு காட்டலாம். இது கொஞ்சம் ஒன் டே பிஃபோரை பறிச்சுட்டேன். இன்னும் இருக்கு, வேறு காய் பறிக்கணும். இது பருமன் வெண்டை. இதுவும் சூப்பரான காய். கட் பண்ண சிசரு மொக்கையாக இருக்கு. மரத்துல இருந்து விழுந்துருச்சு. அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு இந்த கத்திரி வெண்டை. இன்றைக்கு சிறப்பு கத்திரிக்காய் அறுவடை. இதுவும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதை இன்னைக்கு பறிக்க மாட்டேன். நல்ல பெரிய காயான பின்னாடி தான் பறிக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன்.
எவ்வளோ சூப்பர் கத்திரிக்காய் இல்லை, காய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு காய் இருக்குது, குட்டியாக ஒரு காய் இருக்குது, இங்கே பறிச்சுக்கலாம். இதோ இது ஒரு காய். இது காய் இந்த சைஸு இல்லை, இதோட பெருசாக வருமா தெரியல. சரி, பறிச்சாச்சு. இது பறிச்சுக்கலாம். பூச்சி எப்படி தாக்குதில்லைன்னு பாருங்க. மறையவே வந்துட்டு சாப்பிட்டுட்டு இப்போ அதனுடைய எனர்ஜி பூரா இது சாப்பிட்ருச்சு. இப்போ அந்த பிஞ்சு வந்து விழுந்துடுச்சு பாருங்க. இப்படி தான் பண்ணுது. இதுலேயும் அந்த பிஞ்சு இதுவாயிடுச்சு பாருங்க. இந்த பூச்சிங்க பண்ணுறது. ரெண்டு பிஞ்சு விழுந்துருச்சு. இதையும் பறிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.